அனைவருக்கும் தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
sweet பேரு seven cup அப்படின்னு பேரு ஸ்வீட்டா?
ஹாய் மக்களே, welcome back to Chefmurugan'srecipe. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் ரிச்சாக ஒரு sweet தான் பண்ண போகிறோம். கார்த்திகை தீப special sweet. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா seven cups only வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். வாங்க அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். seven கப்புக்கு தேவையான பொருள் தான் நம்ம பார்க்குறோம். ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கோம், ஒரு கப் பால் எடுத்திருக்கோம். ஒரு கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் நெய்யும் அரை கப்பு வந்து ரீஃபண்ட் ஆயிலும் எடுத்திருக்கோம். ஒரு கப் திருவுண தேங்காய், மூணு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் எடுத்திருக்கோம். வாங்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கடலை மாவு ஆட் பண்ணிடலாம், நெய் ப்ளஸ் வந்து ஆயில் எடுத்து வச்சுருக்க பாலும் சேர்த்துருவோம். இதுலையே coconut எடுத்து திருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் ஃபுல்லுமே வந்துட்டு இதில் சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரையும் ஆட் பண்ணிடுவோம். ஸோ நம்ம எடுத்து வச்சதை வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு, ஸோ போட்டாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சுகர் மெல்ட் ஆகிற வரையும் நல்லா வந்து கலக்குங்க. நம்ம மிக்சிங் பவுலில் எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. அழகாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுகரெல்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து இதை எடுத்து நம்ம வந்து வந்து ஒரு ஃப்ரை பேனுக்கு மாற்றி இதை வந்து நம்ம cook பண்ணி எடுத்துடலாம். கடாயில் மாற்றி இதுக்கப்புறம் வந்து இதை வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம வந்து cook பண்ணலாம். நம்ம இதை வந்து மீடியம் ஃப்ளேம் சொன்னோம் இல்லைங்களா, அதை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அது கொதிக்கிற வரையும் ஸ்லோவாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து விட்டால் கூட பிரச்சனை இல்லை, கொஞ்சம் திக்காகிற வரையும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பார்த்துக்கோங்க, அடி பிடிச்சுன்னா ஸ்மெல் வந்து டேஸ்ட் மாறிடும். அதனால் கை விடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. நீங்கள் உங்களுக்கு கிண்ட கிண்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த திக்னஸ் வர ஆரம்பிச்சிடும். இந்த திக்னஸ் வரும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு அந்த ஒரு பொறுபொறுப்பு வரும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரையும் இதே மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. நல்லா cook ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா அந்த கடலை மாவோட ஃப்ளேவர் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வறுத்த மணம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் வந்து டைட்டாக டைட்டாக நமக்கு வந்து அந்த திக்னஸ் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்கள் ஐயோ நல்லா வருமானு அந்த மாதிரிலாம் யோசிக்கவே வேணாம், நீங்கள் பயப்பட வேண்டியது கிடையாது. இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒரு திக்னஸ் கன்ஸ் இது கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம வந்து இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இந்த டைமில் நல்லா கைவிடாமல் கிண்டுங்க. ஆல்மோஸ்ட் ரெடியாக ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ளேமில் வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். இந்த திக்னஸ் வந்துருச்சு, அப்படியே சுண்டி நல்லா சுவிட்ச் இதாகிடுச்சு. நம்ம ஊற்றிருக்க ஆயில் நெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அது ரெடியாக இருக்க முன்னாடி எதுக்கு மாத்திரமோ அதில் நெய் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பிளேட்டில் ஒட்டாமல் நமக்கு வந்து கட் பண்ணும்போது அழகாக வரும். மெதுவாக அப்படியே மாற்றிடுங்க, ரொம்ப சூடாக இருக்கும். sweet வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம். இது ஆறுனதுக்கப்புறம் அழகாக கட் பண்ணி வந்து நீங்கள் அழகாக சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். seven cup வந்து நம்ம sweet ரெடி பண்ணி ஆற வச்சிருந்தோம், அது ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சூப்பராக கட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க.
Welcome to great Kirikalan magic show. அந்த முதல் வணக்கம்.
Sweet seven cup அழகாக ரெடி பண்ணிட்டோம். இந்த தீப திருநாளுக்கு வந்து அழகாக இதை செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. உடனே கிளம்பிடாதீங்க கிச்சனுக்கு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான அமைக்கிறீங்க. அதே மாதிரி இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து சமைச்சு சாப்பிட்டு பார்த்து சந்தோஷமாக இருக்கட்டும். Thank you thank you for வாட்சிங்.